வணக்கம்ங்க. இன்றைக்கி நான் வந்து விவசாயத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஸோ ஒரு விவசாயம் பண்ணுறோன்னா அந்த விவசாயம் பண்ணுறவருக்கு நிலம் மட்டும் முக்கியம் இல்லைங்க. அவர் வீட்டு கட்டுத்துறையில் மாடு கன்று முக்கியம். ஏன் இதுக்கு சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா பாட்டையன் காலத்துலலாம் உரங்கிற பேச்சு என்னென்னு தெரியாது. ஏன்னா விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளைஞ்சதுங்க. மண் நல்லா நம்மளுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுச்சுங்க. பட் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் விளைவிச்சாலும் உரம் இல்லாட்டி அந்த விளைச்சல் சரியாக வர்றதில்லை. அது மட்டும் இல்லாமல் பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடித்தா தான் அந்த பயிர் வந்து விளைச்சலை கொடுக்குதுன்னு சொல்கிறதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம குழந்தைகளுக்கு நாம் அதை தான் கற்றுத்தரோம். ஏன்னா நம்ம தாத்தா பாட்டையன் காலத்தில் சொன்ன விஷயத்தை நம்ம இப்போ எது எடுத்துக்கிறதே இல்லை. அவங்க என்ன அப்படி தப்பாக பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் இல்லை, நாம் வந்து ஈஸியாக ஒரு விளைச்சலை கொண்டு வரோம்னு நினைக்கிறோம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் உரத்தையெல்லாம் யூஸ் பண்ணுறோங்க, கெமிக்கல் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஏன் ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஆடு மாடு முக்கியம்னா, இந்த ஆடு மாடுங்கிறது வெறும் லாபகரமான தொழில் மட்டும் இல்லைங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து எடுக்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா லாபகரமான முதலீடுன்னு சொல்ல முடியாது, சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். எப்படின்னா நாம் கொடுக்குற தீனிக்கு ஒரு கிடைச்ச பாலுடைய விலை இருக்கும், அது பராமரிக்கக்கூடிய செலவுக்கு அது கொடுத்துரும். பட் இதோடைய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் உள்ளடக்கி இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய கோமயம், சாணம் இது எல்லாமே மருத்துவ குணம் உடையதுங்க. மருத்துவ குணம்னா எப்படி சொல்கிறேன்னா, இதோட சாணத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு நாட்டு மாடு இருந்தால் போதுங்க. அந்தளவுக்கு அந்த மண்ணுடைய சக்தி தன்மையை அதிகரிக்குங்க.